இந்த மினி vlogல நீங்கள் பார்க்க போகிறது எங்களோட ஆவணி அவிட்டம் 2024 எப்படி இருந்தது அப்படிங்கிறது தான். பண்டிகை அப்படின்னாவே சமையல் அப்படிங்கிற லிஸ்ட்டு பெருசாகவே நமக்கு இருக்கும். அது அதுக்கான நைவேத்தியம் என்ன அப்படிங்கிறத பார்த்து பண்ணுவோம். அதுலேயும் ஒரு சின்ன சந்தோஷம் என்ன அப்படின்னா, ஆவணி ஆவட்டத்துக்கு நம்மளை விட வேலை இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறது தான்.
प्रीत्यर्थं श्रौतस्मार्त विहित नित्यकर्मानुष्ठान योग्यता सिद्ध्यर्थं ब्रह्मतेजोऽपि वृद्ध्यर्थं यज्ञोपवीतधारणं करिष्ये। यज्ञोपवीतं परमं पवित्रं प्रजापतेः यत्सहजं पुरस्तात् आयुष्यमग्र्यं प्रतिमुञ्च शुभ्रं यज्ञोपवीतं बलमस्तु तेजः।
என்னதான் யூடியூப் நம்மளோட டைமை நிறைய எடுத்துருது அப்படின்னு நம்ம புலம்பினாலும், எந்த நாட்டில் இருந்தாலும் இந்த மாதிரி பண்டிகையெல்லாம் மிஸ் பண்ணாமல் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தானே இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக்கை தட்டிட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு ஷேர் பண்ணுங்கள்.